ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு வந்து நான் அசோக் லேலாண்ட் ஷோரூமில் தான் வந்திருக்கேன். இப்போ அசோக் லேலாண்டில் இருக்கிறதுலே கம்மியான காஸ்ட்டுக்கு வந்து ஒரு வண்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வண்டினா இந்த வண்டி தான். அசோக் லேலாண்டில் தோஸ்தில் எல்இ அப்படின்ற வேரியண்ட்டு. இந்த வண்டி வந்து பார்க்கறதுக்கு அப்படியே தோஸ்து ஸ்ட்ராங் மாதிரியே தான் இருக்கும். பாடி வைஸ்லையும் சரி, முன்னாடி விண்ட்ஷீல்டு, வைப்பரு எதுவுமே வந்து சேஞ்சஸ் இருக்காது. பார்க்கறதுக்கு அப்படியே தோஸ்து ஸ்ட்ராங் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நமக்கு இந்த தோஸ்த் எல்இ அப்படின்ற வண்டியும் இருக்கு. அப்போ பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு, அதே மாதிரி தொட்டி சைஸு, நீளம், பேலோடு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. அப்படிங்கும்போது எதனால் இந்த வண்டி வந்து காஸ்ட் கம்மியாக கிடைக்குது? வீடியோக்குள்ள வாங்க, உங்களுக்கு அதுக்கான விடை கிடைக்கும். இப்போ பார்க்கறதுக்கு வந்து அப்படியே தோஸ்து ஸ்ட்ராங் மாதிரி தான் இருக்கு. முன்னாடி விண்ட்ஷீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா வைப்பர், வாஷர் எல்லாமே இதில் கொடுத்துட்றாங்க. இந்த வண்டியோட டயரை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு நூற்றி ஏழுக்கு நூற்றி அஞ்சு செக்ஷன் பதினாலு இன்ச்சு லைட் ட்ரக் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்க் பிரேக் தான் வருது, ஸ்டீல் ரிம் வீலு. அதே மாதிரி இது வந்து ஒரு நாலு போல்ட் வண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள பார்க்கறதுக்கும் அப்படியே வண்டி வந்து நமக்கு தோஸ்து ஸ்ட்ராங்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டாக இருக்கட்டும் எல்லாமே. இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டீரிங், இந்த ஸ்டீரிங் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் இதில் கொடுத்துருக்கிறது நார்மல் ஸ்டீரிங் தான். இதே வந்து தோஸ்து ஸ்ட்ராங் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பவர் ஸ்டீரிங் வந்து கிடைக்கும். அதுதான் வந்து அந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்குள்ள வித்தியாசம். நமக்கு இந்த சீட்ஸ் வந்து டிரைவர் எந்த அளவுக்கு இருந்தாலும் சரி, குண்டா இருந்தாலும் சரி, ஒல்லியா இருந்தாலும் சரி, உங்களை அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து சீட்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அந்த ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சீட்டில் வந்து உங்களுக்கு இந்த ரிக்ளைனேஷனும் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி சாஞ்சிக்கவும் முடியும், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. இப்போ நான் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் ஆன் பண்றேன், அதுல என்ன வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் அப்படின்றதும் சேம் அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு வருது. இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கம்ப்ளீட்டா டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எவ்வளவு கிலோமீட்டர் பர் அவர் வந்து வேகமா போயிட்டு இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு கீழே வந்து டைம் உங்களால பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல ட்ரிப் பி அப்படின்றத நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பட்டன்ஸை பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு ஓடோமீட்டர் ரீடிங், அதே மாதிரி ட்ரிப் ஏ, ட்ரிப் பி அந்த மாதிரியான பேசிக்கான ஆப்ஷன்கள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல சின்ன சின்ன இண்டிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்கான இண்டிகேஷன்ஸ், ஹை பவருக்கான ஹை ஹை பீம்க்கான இண்டிகேஷனு, டேர்ன் சிக்னல்ஸ்க்கான இண்டிகேஷன் கொடுத்துருப்பாங்க, ஹேண்ட் பிரேக், அதுக்கப்புறம் பேட்டரி வோல்டேஜ் அது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எவ்வளோ ஆர்பிஎம்ல வந்து இந்த இடத்துல ஓட்டுறீங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல டிஜிட்டலாக வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு காட்டும். ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷன்கள் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் கொடுத்துருக்காங்க. இதில் நான் பார்க்குற இன்னொரு முக்கியமான ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த வண்டியில் ஃபியூவல் டேங்க் ஒரு ஐம்பது லிட்டர் ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க டீசல். இதில் வந்து டெஃப் ஆயில் அப்படின்றது ஒன்று இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய டேஷ்போர்டு அப்படின்றது உங்களுக்கு நார்மலாக ஒரு பீச் அண்ட் ப்ரௌன் கலர் மிக்ஸ்டாக வந்து ஒரு டேஷ்போர்டு இருக்கும். உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் போடுறதுக்கான ப்ரொவிஷன் மட்டும் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி சைடில் இருக்கக்கூடிய அந்த டோர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கூடிய டோர் பேட் அப்படின்றது லெதரில் வந்து இந்த சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பீச் அண்ட் ப்ரௌன் கலர் மிக்ஸ்டான ஒரு லெதர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் ஓப்பன் பண்ணுற நாபாக இருக்கட்டும், இந்த ஹேண்டிலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த விண்டோஸ் இறக்கிறதுக்கான இந்த லிவராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹார்டான பிளாஸ்டிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பவர் விண்டோஸ் எல்லாமே வராது. அதுக்கப்புறம் சைடில் கொடுத்துருக்கூடிய இந்த ரியர் வியூ மிரர் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது இதில் கொடுத்துருக்கூடிய கியர் பாக்ஸ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஃபார்வர்டு ஒன் ரிவர்ஸ் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி இந்த கியர் லிவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கியர் ஷிஃப்ட்டே கம்ப்ளீட்டாக கேபிள் கியர் ஷிஃப்ட் தான் இதில் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஹேண்ட் பிரேக்கு இதுவுமே வந்து உங்களுக்கு கேபிளில் தான் வந்து பிரேக்ஸில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. பக்கத்தில் இருக்கவருக்கும் வந்து உங்களுக்கு சீட் பெல்ட்டு, முன்னாடி இருக்க டிரைவருக்கும் வந்து சீட் பெல்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கீழே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு டுவெல் வோல்ட் அடாப்டர் வந்து போடுறதுக்கான சா இது போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ரோலர் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் ஹெட்லாம்ப் வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான ரோலர் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ அந்த சைடு வந்து உங்களுக்கு க்ளவ் பாக்ஸ். இந்த க்ளவ் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஒரு ஸ்பேஸோட இந்த க்ளவ் பாக்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இங்கே கொடுத்துருக்கூடிய ரியர் வியூ மிரர், இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய ஸ்லைடிங் விண்டோ மூலமாக வந்து பின்னாடி கிடைக்கிற ரியர் வியூவை அப்படியே நமக்கு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் மேலே ரூஃபில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மூன் லைட் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து முன்னாடி கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தட்டு வந்து வரும். அதே மாதிரி இதில் ஹைட்ராலிக் ஷாக் அப்சர்வரும் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படியே பின்னாடி வந்து வச்சுக்கோங்களேன், இந்த தொட்டி இந்த தொட்டி தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். என்னன்னா இந்த தொட்டியோட நீளம் அப்படின்றது எட்டு அடி ரெண்டு இன்ச்சு நீளம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அஞ்சு அடி நாலு இன்ச்சு அகலம் கொடுத்துருக்காங்க. ஒன்றரை அடி ஹைட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எட்டு அடி கொடுத்துருக்கிறதுனால நமக்கு, அதாவது எட்டு அடியை விட ஒரு ரெண்டு இன்ச்சு அதிகமாக கொடுத்துருக்கிறதுனால ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நான் யூஸ்வலாக வந்து ஒரு ஷீட் மெட்டல் ஏதாச்சும் ஒரு ஷீட்டெல்லாம் நம்ம ஏற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன், எட்டுக்கு நாலு ஷீட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்டாண்டர்டாகவே எட்டுக்கு நாலு அந்த மாதிரி தான் ஷீட் இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஷீட்டெல்லாம் எடுக்கும்போது இப்போ நீங்கள் எடுத்து இப்படி உள்ளே போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஷீட்டு இல்லை ரெண்டு ஷீட் அந்த மாதிரி எடுத்து போடுறீங்கனாலும் சரி, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கிரேனை வச்சு நமக்கு எடுத்து உள்ளே இறக்குறீங்க அப்படின்னாலும் அந்த ஷீட்டுக்கும் இந்த சைடில் இருக்க பாடிக்கும் ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் வந்து இந்த வண்டியில் கிடைக்கும். அதுதான் அந்த தொட்டி எட்டு இன்ச்சு ரெண்டு இன்ச், அதாவது எட்டு அடி ரெண்டு இன்ச்சுன்னு கொடுத்துருக்கிறதுக்கான ரீசன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய டயரு அது சேம் கான்ஃபிகரேஷன் முன்னாடி என்ன இருக்கோ அதே தான் பின்னாடி. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய பிரேக்கிங் அப்படின்றது ட்ரம் பிரேக் தான் வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரம் பிரேக்காக இருந்தாலும் கூட இதில் இருக்கக்கூடிய பிரேக்கிங்கில் ஒரு டெக்னாலஜி இருக்குது. எல்எஸ்பிவி அப்படின்ற டெக்னாலஜியில் தான் இது பின்னாடி பிரேக்கிங் அப்படின்ற ஒரு விஷயமே நடக்குது. இந்த எல்எஸ்பிவி அப்படின்னா லோட் சென்சிங் ப்ரொபோர்ஷனிங் வால்வ் அப்படின்ற ஒரு விஷயம் இதில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அது என்ன பண்ணும்னா இதில் நீங்கள் ஏற்றக்கூடிய லோடு வந்து எவ்வளோ அப்படின்றத அதில் இருக்கக்கூடிய சென்சார் வந்து சென்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும்போது பின்னாடி வீல்ஸுக்கு வந்து பிரேக்கை வந்து அப்ளை பண்ணும். அதனால என்ன அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையும் ஸ்கிட்டாக இருக்காது. அதே மாதிரி ஸ்கிட் ஆகிறதுக்கான சான்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மி. பிரேக்கிங் அப்படின்றது ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வந்து இதில் அப்ளை ஆகும். அப்புறம் பின்னாடி கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் வந்து நார்மலாக உங்களுக்கு லீஃப் ஸ்ப்ரிங்கில் வந்து சஸ்பென்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படியே நம்ம பின்னாடி வந்தோம் அப்படின்னா B S six phase two நாம்ஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து பின்னாடி ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்துடுது. அதே மாதிரி டெயில் லைட்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஸ்கொயரிஷான ஒரு டெயில் லைட்டு, வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி வீல் வந்து இந்த இடத்துல இருக்குது, அதே கான்ஃபிகரேஷனில் வருது. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய சேசிஸ் அப்படின்றது ரெக்டாங்குலர் டியூப்ல வந்து சேஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இந்த டோரை நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதோட ஹைட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சுன்னா லோடிங் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பட் இதில் வந்து ஒரு எட்நூற்றி நாற்பது எம்எம் லோடிங் ஹைட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு நார்மலான ஒரு ஆள் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களோட இடுப்பு அளவில் வந்து இப்படி தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய ஃபியூவல் டேங்க் அப்படின்றது ஒரு ஐம்பது லிட்டர் ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஐம்பது litre fuel tank capacity, but வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இடம் காலியாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல டெஃப் ஆயில் டேங்க் வந்து இல்லை, இந்த வண்டியில் வந்து டெஃப் ஆயில் இல்லை அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். இப்போ வந்து நிறைய பேர் வந்து டெஃப் ஆயில் வந்து இல் இருக்கிறதுனால அதை வேற தனியாக வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது, அதை வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய ஃபீட்பேக்கெல்லாம் கொடுத்தாங்க வந்த புதுசில். பட் இப்போ வந்து டெஃப் ஆயில் இல்லாமல் எனக்கு வந்து டீசல் மட்டும் போட்டுட்டு நான் வாட்டி ஓட்டிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வண்டியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வண்டியோட பேலோட் ரேட்டட் பிளே பேலோடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ வந்து ரேட்டட் பேலோடு இந்த வண்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா one point five litre engine, three cylinder diesel engine. அதே மாதிரி இது வந்து அறுபது ஹெச்பி அதிகபட்சமாகவும் அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தெட்டு நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ ரேட்டட் பேலோடு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லும்போது இதுக்கு மேலே தான் வந்து வண்டியை போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. பட் நம்ம வந்து அந்த ரேஞ்சில் வந்து ப்ராப்பராக ஓட்டணும் அப்படின்றது அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நமக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்றது பெரிய அளவுக்கு போகாது. ப்ராப்பராக வந்து கம்மியான செலவுலேயே மெயின்டைன் பண்ணிட்டு வண்டியை நம்மளால் நல்லா ஓட்ட முடியும். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம் இந்த வண்டியோட ப்ரைஸு
ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரமாக இருக்குது இப்போ கரண்ட் ப்ரைஸு.
அதே மாதிரி இந்த வண்டியோட டவுன் பேமெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி கட்டினா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த dost எல்இ அப்படின்ற வண்டியோட தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் வந்து ஃபாலோ பண்ணிடுங்க. நீங்கள் வேறு ஏதாச்சும் வண்டி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயங்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வண்டியும் நான் கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan. பாய்.